கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
என் தேவையை அறிந்து அப்படின்னா நீங்கள் எல்லாரையும் எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களான்லாம் கேட்குறீங்க. உங்களை மட்டும்தான் நீங்கள் கேட்கவே மாட்டேன்றீங்க. யார் யாரையோ பார்த்து நல்லா இருக்கிறியா, சந்தோஷமா இருக்கிறியா, சாப்பிட்டியா, தூங்குனியா, சிறப்பாக இருக்கிறியா, கொண்டாட்டமாக இருக்கிறியாலாம் கேட்குறீங்க. உங்களுக்கு வர சொல்லியும் கொடுக்குறாங்க, நல்லா இருக்கிறேன்னு சொல்லு, அப்பதான் நல்லா இருப்ப, எப்படி இருந்தாலும் மறைச்சிட்டு, தலைவலியோடு இருந்தால் கூட என்ன பண்ண, தலைவலி இல்லைன்னு சொல்லு, ஏழ்மையாக இருந்தால் கூட என்ன சொல்லு, வசதியாகிறேன்னு சொல்லு, நல்லா இருக்கிறேன்னே சொல்லு. ஒரு சிலர் கூட்டம் பாசிட்டிவாக பேசு, பாசிட்டிவாக நடக்கும் ஒரு கூட்டம். ஒரு சிலர் நெகட்டிவாக பேசினாங்க நம்ம உஷாராக இருக்கலாம், கூட்டம் வரல, அந்த மாதிரி பேசுறதுக்கும் ஒன்று வரலாம். இப்போ நான் என்னை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை நான் கேட்கல. என்ன கேட்கல? எனக்கு என்ன தேவை, எனக்கு என்ன தேவைன்னு நான் டிசைட் பண்ணல. ஏற்கனவே இங்கே சமூகம் சொல்லி வச்சு இதெல்லாம் எடுத்து என் மேலே போட்டுக்கினேன் நான். எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அது எல்லாத்தையும் எடுத்து வச்சு நான் அதை தான் செஞ்சுன்னுக்கிறேன். எனக்கு காலையில எழுந்து கந்த சஷ்டி கவசம் படினா கந்த சஷ்டி கவசம் படிப்பேன். காலையில எழுந்து ஜபம் பண்ணுன்னா ஜபம் பண்ணுவேன். காலையில எழுந்து குரான் ஓதுன்னா குரானை ஓதுவேன். 5 வேளை தொழுகுன்னா 5 வேளை தொழுவேன். 6 கால பூஜை செய்யினா 6 கால பூஜை செய்வேன். சர்ச்சைக்கு போய் மண்டி எட்டு இயேசுநாதர்கிட்ட பாவ மன்னிப்பு கேளுன்னா கேட்பேன். இதெல்லாம் தான் செய்வேன் நான். இதெல்லாம் எனக்கு தேவையான்னு கேட்டேனா? இதெல்லாம் எனக்கு தேவையான்னு கேட்டேனா? தேவைன்னு கேட்கவே இல்லை. தேவையில்லாததெல்லாம் செஞ்சுன்னுக்கிறேன் நான். அப்புறமா எங்க நான் நல்லா இருப்பேன்? எனக்கு தேவையோ இல்லையோ, யாரெல்லாம் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதெல்லாம் செஞ்சுக்கிறேன். புரியுதுங்களா உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்ட்டு? இப்போ சொன்னதெல்லாம் செஞ்சனே தவிர எனக்கு தேவையான்னு கேட்டேனா? இது எனக்கு தேவையா கேட்டேனா? இது எனக்கு தேவையா கேட்கணும்ல. என்னை பார்த்து கேட்கணும், எதுக்கு தேவையா? இப்போ பட்டனு போடாத சட்டை எனக்கு தேவையா? யார் கேட்கணும்? நான் தானே. ஒரு மாடர்னாக இருக்கலாம், ஸ்டைலாக இருக்கலாம், மாடர்ன் சாமியாராக இருக்கலாம், என்ன பண்ணலாம் போனேன். அப்போ தேவை தேவையில்லைன்னு யார் தீர்மானிக்கணும்? நீங்க உங்களுக்கு என்ன தேவைன்னு தீர்மானிச்சீங்கன்னாவே நீங்க சந்தோஷமா தானே இருப்பீங்க. சரி தானே? உங்களுக்கு என்ன தேவையோ அதை போட்டுக்கினீங்கன்னா சந்தோஷமா இருப்பீங்க தானே. அதனால உங்க தேவையை நீங்க செஞ்சீங்கன்னாவே, புரிஞ்சுனீங்கன்னாவே சரியான மாற்றங்களை கொண்டு வருவீங்க. அப்போ வாழ்க்கையில எப்படி இருப்பீங்க நீங்க? மகிழ்ச்சியா, ஆனந்தமா, கொண்டாட்டமா, அழகா, நேர்த்தியா, சரியா, நல்லா, தெளிவா இருப்பீங்க.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன், ஹாப்பி லைஃப் கோர்ஸ்.
3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.